திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்களுக்காக, இன்னும் சொல்லணும்னு சொன்னா, இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது ஏதோ ஆட்சிக்கு வரணும், ஆட்சி பொறுப்பில் அமர்ந்திட வேண்டும், ஆட்சி தான் நம்முடைய குறிக்கோள், ஆட்சி தான் நம்முடைய லட்சியம் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் தொடங்கப்படலை. ஆனால் இன்னைக்கு தொடங்கப்பட கட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம், நான் தான் அடுத்த முதலமைச்சர், அரசியலுங்கிற அரிச்சுவடே தெரியாதவர்களெல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. நம்ம அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் இதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஏதோ அவங்களெல்லாம் கேவலப்படுத்தணும், கொச்சைப்படுத்தணும் என்பதற்காக சொல்லலை. இந்த இயக்கத்தினுடைய தொடக்கத்தை பற்றி, இந்த இயக்கம் ஏன் தொடங்கினது என்பதை பற்றி முதல்ல வந்து சேர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் பல பேர் உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் உணராதவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அறிஞர் அண்ணா அவர்கள் கொட்டுகின்ற மழையில வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவிலே தொடங்கி வைத்த போது அவர் சொன்னார், ஆட்சிக்காக பதவிக்காக அல்ல இந்த இயக்கம் தொடங்கப்படுவது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, விவசாய பெருங்குடி மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, அடித்தளத்தை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக, நெசவாளர் தோழர்களுக்காக, தொழிலாளர் நண்பர்களுக்காக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த கழகம் தொடங்கப்படுகிறது என்று அறைகூவல் விடுத்து இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இன்னும் சொல்லணும்னா, தொடங்கிய உடனே நான் தேர்தல் களத்துக்கு வந்துடல. நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கிய நம்முடைய இயக்கம் ஐம்பத்தி ஏழுல தான் தேர்தல் களத்தில் போய் முதல் முதலாக நின்றோம்.